ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் ஐயோ என்னடி இங்கே உட்காந்துட்டு இருக்க?
படிக்கு கீழே உட்காந்துட்டு இருக்க. படி கொலு நவராத்திரி இன்னைக்கு ஆடி அமாவாசைனால இன்னைக்கு நம்ம ஆத்துல வைக்கிற வழக்கமாமா நீங்க சொன்னீங்க.
ஆமாம்.
அதனால சரி நீங்க
கொலு போட்டியிலேருந்து எல்லாத்தையும் கொலுலாம் பிரித்து வைக்கிறியா?
வச்சுட்டு இருக்கேம்மா. அது முடி நல்லா டைட்டா விழுந்திருக்கு.
சூப்பர்.
சரி கிழிக்கலாம்னு கிழிச்சா நீங்க டக்குன்னு வந்துட்டீங்கம்மா.
Super super. இதை பார்த்தீங்களா, அதெல்லாம் கொலு பெட்டி. இதை எல்லாத்தையும் நாம் பிரித்து இதை பாருங்கள், கொலு படிக்கட்டும் செட் பண்ணியாச்சு. இந்த தடவை நம்ம ஆத்துல போன வருஷம் மாதிரியே 9 படி செட் பண்ணியிருக்கோம். இப்போ இது மேலே நம்ம துணியை விரித்து கொலு வைக்கும்போது பார்க்கலாம். எல்லா அட்டைப்பட்டியும் பிரிக்கலாம். இங்கே பாதி இருக்குது, இங்கெல்லாமும் கொலு அட்டைப்பெட்டி தான். இதெல்லாமும் பிரித்து நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டு பார்க்கலாம். நவராத்திரி இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு வைக்கிற வழக்கம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து நம்ம இது பண்ணிட்டோம்னா படியில் துணியெல்லாம் விரித்து போட்டு சூப்பராக வச்சிடலாம். நீங்களும் இது மாதிரி செட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா என்னன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்ல அனன்யா.